வணக்கம் தமிழகம், மதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். கள்ளக்குறிச்சி சாராயச்சாவு, கள்ளச்சாராயச்சாவு விலை கூட இருக்குது, டாஸ்மார்க்கில் விலை கூட இருக்குது, அதெல்லாம் தான் இங்கே போய் குடித்தாங்க, செத்து போய்த்தாங்க அப்படிலாம் இல்லை. போதை சாராயத்தில் கூட இருக்கும். அந்த போதை கூட இருக்கிறதுக்காண்டி போய் கள்ளச்சாராயம் குடிக்கிறது. சரியா? குடித்து எப்படின்னா திமிர் எடுத்து குடிக்கிறது. சரி, அந்த குடும்பம் அந்த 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 குடிச்சு செத்தான் பார்த்தீங்களா, அவன் வந்து எவ்வளோ அட்டொழியம் அட்டகாசம் எல்லாம் பண்ணியிருப்பான். அந்த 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 வீட்டம்மாவுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் அங்கே இருக்க பக்கத்து வீட்டு ஆட்களுக்கும் தான் தெரியும். ஒரு குடிகாரன் குடிச்சிட்டு சேட்டை பண்ணான்னா இரவு நேரத்தில் அந்த சின்ன குழந்தைக்கு தான் அந்த வழி தெரியும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அந்த வீட்டில் செத்தவன், அந்த அவன் செத்தவன் சாராயம் குடிச்சு செத்தான் பார்த்தீங்களா, அவனுக்கு அரசாங்கம் 10 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கு. அந்த குடும்பம் பொழைச்சிக்கிடுச்சு. ஏன்னா அவன் செத்துட்டான், அந்த குடும்பம் பொழைச்சிக்கிடுச்சு. என்னோட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் இந்த 10 லட்சம் அரசாங்கம் கொடுக்குறது? எதுக்கு? ஊர்வாயை மூடுறதுக்கா? நான் கேட்குறேன், ஊர்வாயை மூடுறதுக்கு இவ்வளோ எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு காரியம் இந்த ஸ்டாலின் போன திருப்பம் பண்ணார். அதே மாதிரி இந்த திருப்பம் நடிகர் விஜய் போய் பார்க்க போகிறாரு. நடிகர் விஜய் நிறையா பிரபலங்கள்லாம் போய் பார்க்க போகிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, குவைத்தில் கனவுலையும் எத்தனையோ மக்கள் செத்துச்சு. கடலில் போய் சாவுறான், விவசாயி சாவுறான், தூக்கு போட்டு சாவுறான், இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். அப்போல்லாம் அந்த நீங்கள்லாம் எங்கே போனீங்க? இப்போ நீங்கள் ரொம்பலாம் ரொம்ப தூரம்லாம் போனீங்க. உங்கள் திமுக ஆட்சியிலேயே நான் சொல்கிறேன். நான் வந்து இந்த பிரச்சனை வந்து இதே ஏடிஎம்கேக்காரன் ஆட்சியிலையும் இப்படி தான் நடக்கும். ஏன்னா ரெண்டும் ஒரே கூட்டுக்கலாம். நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், விஜய் போல நடிகர்களுக்கு நீங்கள் வந்து அரசியலுக்கு வர போகிறீங்க, நீங்கள் எடுத்து வைக்கும் பாதை வந்து பாதை முதலடி நல்ல அடியாக இருக்கணும். போயிட்டு சாராயம் குடிச்சு செத்த வீட்டுக்கு போகிறீங்க, 10 லட்சம் அதுக்கு எதுக்கு நீ போகிறேன்னு கேட்குறேன்னா, நாட்டுக்கு நல்ல ஏன்னா மிலிட்ரியில் பார்டரில் நின்று செத்து போய்த்தானா, அதுக்கு போகல. அப்பாய் இது ஒரு எத்தனை பேர் செத்தாங்க இப்போ கிட்டன்ஸில் ஒரு மாதம் கூட ஆகலை செத்து. பல கனவுகள், தனது இளமையை இழந்து, குழந்தை குட்டியை விட்டு, ஊரை இழந்து, ஊர் மக்களை இழந்து எல்லாம் போய் காடாக செய்தான ஒரு ஜெயில் வாழ்க்கை தான் வந்து வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது. அந்த மாதிரி ஆட்கள் வந்து ஒரு 8-10 பேர் செத்தான் குவைத்தில் கருகி, அதை போய் பார்க்க போகல. இதில் வந்து அவன் போய் பார்க்கல, இவன் போய் பார்க்கல, யாரடா போய் பார்க்கணும்னு நான் கேட்குறேன். இந்த செத்து போனவனை போய் ஏன் மற்ற நடிகர்கள்லாம் போய் பார்க்கணும், மற்ற அரசியல்வாதிகளை போய் பார்க்கணும்? என்னோடய கேள்வி இதுதான். தமிழக மக்கள் வந்து இன்னமும் புரிஞ்சுக்கல தான் நினைக்கிறேன் இங்கே உள்ள. ஏன்னா நம்மளுக்கு ஒரு 500 ரூபா கொடுத்துட்டான், 1000 ரூபா கொடுத்துட்டான், அதை ஒத்தையும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்னும் நிறையா பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது தமிழ்நாட்டில். மலையை வெட்டினா யாரும் போய் கேட்க போகிறதில்ல.
மணல் அள்ளினா போய் யாரும் கேட்க போகிறதில்ல. வயக்காடையே விவசாயத்தை அழிச்சா யாரும் போய் கேட்க போகிறதில்ல. 100 நாள் வேலை திட்டத்தை நடந்துக்கிட்டு இருக்கு, அதை போய் யாரும் ஏன்டா அதை தடுத்துறதுக்கு ஆள் இல்லை. எத்தனை நாளைக்கு விவசாய நிலம் இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? விவசாயமும் விவசாய நிலங்களும் எத்தனை நாளைக்கு இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? விவசாயத்தை கட்டி காக்கும் நபர்கள் எத்தனை நாளைக்கு வச்சு நடத்த போகிறாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் இந்த பசுமை விகடன்லையோ இல்லை யூடியூப்லேயோ சில சில விவசாயிகள் வந்து அடிக்கடி போட்டுகிட்டு இருப்பான். அவன்கிட்ட இருக்க எத்தனை ஏக்கர் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள் எல்லாருமே? பெரும்பாலான விவசாயிகள் விட்டு போயிட்டாங்க. விட்டு இடத்த விற்று விற்று ஃப்ளாட் விற்று போயிட்டான். நான் என்னோடய ஒன்றே ஒன்று தான் அந்த ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு சொல்கிறேன். இப்போ டாஸ்மார்க் பற்றி நல்லதா? நீ டாஸ்மார்க் பற்றி விற்றுக்கிட்டு இருக்கியல்ல தமிழ்நாட்டில், அப்போ அதை பற்றி நல்லதா? முந்தா நாள் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து சென்னையில் எதுலேயோ ஒரு வண்டியில் சாராயம் குடிச்சிட்டு போய் விழுந்து செத்து போய்த்தான். ஒரு பெரிய லாரி வந்து அடிக்க போயிட்டு போய்த்தான். அதை நியூஸில் எந்த நியூஸுமே காமிக்கலை. ஏன்னா அது நல்ல நல்ல சாராய கடை குடித்தா உன்னோட கடையில் குடிச்சிட்டான்ட்டு நீ செத்து போயிட்டான்ட்டு நீ போய் நியூஸில் போடல, இல்லை அவனுக்கு 10 லட்ச ரூபா ஏன் நீ 10 லட்ச ரூபா கொடுக்கல? அப்போ அந்த குடும்பம் கேட்கும்ல. என்னோடய கேள்வி இதுதான். நன்றி.